வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், ஆசைப்பட்ட எல்லாம் காயம், எல்லாமே போயும் போயும் விதி செய்தது. என் வாழ்க்கை ஏன் தான் இப்படி ஆனதோ, நான் போடும் கோலம் அலங்கோலமாகி போனதோ. ச்சே, ஆசை ஆசையா பேசி இப்பதான் மனசை மாத்தி லைலாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகுற அளவுக்கு எல்லாம் யோசிச்சு வச்சிருந்தேன். கடைசியில அந்த கெடா மாடு மொத்தத்தையும் முடிச்சு கட்டி பிடிச்சேன். லைலாவுக்கு போன் போட்டா போன் போக மாட்டேங்குது. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அந்த பக்கம் போனா அந்த ஆளு வேற அடி வச்சு வெளு ரோட்டி அனுப்புறான். இதனாலேயே பக்கு பக்குன்னு இருக்கு. ராத்திரி எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் லைலா வீட்டு ஜன்னல்ல இருந்து எட்டி பார்த்து லைலாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா என் மண்டை மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. லைலு லைலு. காலதாமதம் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் இனிமேல் லைலாவை பார்க்க முடியாம கூட ஆயிடும். கல்யாணத்துக்கு வேற நாள் ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் மூணே மூணு நாள் தான் இருக்கு. அந்த மூணு நாளைக்குள்ள என்னத்தை பண்ண முடியும்? ம் சரி, முதல்ல லைலாவை பார்க்கறதுக்கு வழியை பார்ப்போம். ஏண்டி அவங்க பாட்டுக்கு திருதுப்புன்னு நாளைக்குன்றாங்கடி, நீ ஏன் அங்க இருக்க? என்னடி பண்றது?
யோ, அவங்க என்ன நம்மள பைத்தியக்காரங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? ஆ? என்னையா இது திருத்தப்புன்னு இப்போ வைக்கணும் அப்போ வைக்கணும்னா? ஆ? நம்ம பிள்ளைய பெற்றவங்க நம்ம எதா இருந்தாலும் சொல்றதுக்கு இல்லை. சரி பொண்ணு பெற்றவங்க அவங்கள பார்த்து முடிவு பண்ணட்டும்னு விட்டா இவங்க இதுதான் சாக்குன்னு ஓவரால பண்ணிக்கிட்டு திரியிறாங்க.
எனக்குமே ஒன்றும் புரியலடி. ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், நாளைக்கே கல்யாணம்னா பெத்த தாய் இல்லாம எப்படி பண்ண முடியும்?
இங்க பாரு, நீ எல்லாம் சரி சரின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காத. ம் ம் சொல்லிவிட்டேன்.
அடியே, என்னை பார்த்தா என்ன பைத்தியக்காரமே இருக்கா? எந்தெந்த விஷயத்துல எப்படி இருப்பேன்னு எனக்கு தெ- தெரியாமையா இருக்கும். ஆ? அதெல்லாம் நான் பேசிட்டேன். பெத்தவ இல்லாம நானும் ஒத்த பிள்ளைய வச்சிருக்கேன், அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
இந்த சம்மந்தி குடும்பத்துக்கு போன போட்டு பேசுனியா இல்லையா?
இல்லடி, நான் இன்னும் பேசல. நீ இல்லாம நான் எங்கிட்ட போய் பேசுறது? நீ அது இருந்து உன்கிட்ட பேசிட்டு தான் மத்ததை பேசணும்.
ஐயா கட் அண்ட் ரைட்டா சொல்லிடு, நாளைக்கெல்லாம் பண்ண முடியாதுன்னு.
ஃபோன் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், ஃபோனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல இப்போ வரைக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம்? இந்த அம்மா இது வந்து சொல்லுதா, இது வயசாகி போயிடுச்சு அதனால ஏதோ அது மட்டும் சொல்லுதா இல்லை என்னன்னு ஒன்றும் புரியலையே.
இங்க பாரு, நான் இல்லாம என் புள்ள கல்யாணம் நடக்காது சொல்லிட்டேன். அப்படியெல்லாம் நடக்கவும் நான் விட மாட்டேன்.
நீ என்னடி சொல்றது? நானே நடக்க விட மாட்டேன். ஆ?
என்ன இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுன்றதுக்காக இவங்க எடுத்த எடுப்புக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னா எப்படி? நம்மளும் இங்கே பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன். இந்த நேரத்தில் இப்படின்னு சொன்னா இங்கே உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? யோ, எனக்கு என்னமோ இவங்க அவசப்படுறத பார்த்தா ஏதோ வில்லங்க இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. நீ இது சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு இருக்காத, சரியா?
எம்மாடி உன் அமுதா?
அண்ணே வாங்கினே, வேலை விட்டாச்சு வந்தாச்சா?
ஆ, ஆமாம்மா. ஏமா அப்படி கொட்டுற பணியில இப்படி வெளியே நின்னுகிட்டு உள்ள போய் போன் பேச வேண்டியதானே? போன்ல யார் ஆறுமுகமா?
ஆமாங்கண்ணே.
அப்படியே வந்தோம், அதான் ஃபோன் பண்ணாருன்னு பேசிட்டு இருந்தோம்.
பனி ஓவரா இருக்குமா, அப்புறம் அங்கிட்டு ஊருக்கு போய் சரியில்லாம போயிரும் உடம்பு. போமா போமா உள்ள போமா.
இந்த வாரனே, இந்த வாரேன்.
தலைக்கு ஒரு ஸ்கார்ப்பாவது கட்டிக்கிட்டு இருக்கலாம். என்ன போங்க.
அவ்வளோதானே, ஃபோன் பேசிட்டேன். இந்தா வந்துடுறேன் வந்துடுறேன்.
சரிம்மா சரி, நேரங்கிழமை வந்துருங்க உள்ள. ஹலோ, இங்க போன பண்ணிவிட்டு அங்க பேசிக்கிட்டு இருப்பா. Hello hello hello.
ஐயய்ய, சொல்லியா சொல்லு.
என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லணும். விசேஷம்லாம் எப்படி முடிஞ்சுதா? என்ன சாப்பிட்டியா? அதெல்லாம் தான் ஒரு புடி புடிச்சிருப்பியே. விசேஷ வீட்டுல நல்லா கறி கிரி நாக்கி போட்டிருப்பாங்க, நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு நீ மட்டும் தின்றுப்ப.
என் வாயில் அப்படியே நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். ம் ம் மூஞ்சி மொகர கட்டையும். இங்கே விசேஷ வீட்டுக்கு ஒருத்தர் கூட வரலையா? சொந்த மந்தன்னு எத்தனை பேத்துக்கு பத்திரிக்கை வச்சு யாருமே வரல. ரெண்டாயிரம் பேர்த்துல ஏதோ நூறு பேர் தான் வந்திருந்தாங்க. அதுவும் அங்கிட்டு உள்ளவங்க ஒருத்தர் வரல.
ஐயோ, அப்படி ஆகி போச்சா?
ஆமையா, அப்புறம் என்ன பண்ணுறது? சரி, இப்போ அங்கேருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த சாப்பாடு தான் இப்பயும் சூடு பண்ணி அத்தான் சாப்பிட்டோம்.
சரி சரி, பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டு தானே?
ஆ, எல்லாத்துக்கும் பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டேன். என்னன்னு பார்த்துட்டு நான் வாரேன், சரியா?
சரி சரி, நேரங்காலமா வந்து சேரு. அவங்களாம் எப்போ வராங்கன்னு தெரியல. நீ வந்து தான் துணி துவைக்கணும், பாத்திரம் பண்ணணும், எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன், நீ வந்து செய்யணும்னு.
தானே ஆள் இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து குமிச்சு வச்சிரு. வந்து துவைக்கிறதுக்குன்னு ஒரு வேலைக்காரி இந்த ஊட்டியிலேருந்து வாரேன்.
<laughs> அதெல்லாம் நீ சொல்லணுன்ற அவசியம் இல்லை, ஏற்கனவே மலை மாதிரி தான் குவிச்சு வச்சிருக்கேன். <laughs>
என்ன நீ மிச்சப்பட்ட சாப்பாடெல்லாம் ஆசிரமத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு போனால் அண்ணனையும் இவரையும் காணோம். இங்கே எதுவும் ஆசிரமம் இல்லைம்மா, அங்கே காரமடை தான் போகணும். போய் கொடுத்துட்டு வரணும்ல, வந்துக்கிட்டு இருப்பாங்க நேரத்துக்கு. ச்சே, ரொம்ப சங்கட்டமாக போச்சு அண்ணி. எந்த வீட்டு விசேஷத்துக்கும் நான் இப்படியெல்லாம் மனசு நொந்ததே கிடையாது அண்ணி. ஆமாம்மா, எனக்குமே சங்கட்டமாக தான் போச்சு. ஏதோ போங்க, ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ற கதையா அத்தையும் மாமாவும் ஐம்பதாயிரம் ரூபாய் மொய்ய வச்சு ஏதோ ஒன்று அவங்க மனசை தேத்தி விட்டுட்டாங்க பாருங்க. ஆமாம்மா, அதான் எனக்குமே கவலையாக போச்சு. எப்படியோ சாப்பாடு மிச்சமானாலும் அதை அங்கங்கே ஆசிரமத்துக்கெல்லாம் கொடுக்க சொன்னதுக்கு அவங்க வயிறார சாப்பிட்டு வாழ்த்துவாங்க. அது போதும் அண்ணி. இந்த காலத்துல எல்லாம் சந்தோஷமாக இருந்தாலும் யாருக்கும் பிடிக்காது அண்ணி. ஒருத்தன் நல்லா இருக்கானா முதல்ல அவங்க நல்லா இருக்கக்கூடாது ஐயையோன்னு வயித்தெரிச்சல் படுறதே இந்த சொந்தக்காரங்க தான் போங்க. ஆமாம்மா, அதுவும் சரிதான். எப்படியோ ஒன்று அவங்கள சாப்பிட்டுப்புட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு நம்மக்கிட்ட குறை சொல்லிட்டு தான் போவாங்க. அதுக்கு பதிலாக இந்த ஆசிரமங்களில் இருக்கவங்களுக்கு கொடுத்தா கூட வயிறார ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துவாங்க. ம் இந்தா வந்துட்டாங்களே.
எப்ப அங்கிட்ட எல்லாம் சரியான மழை பாருங்க.
மழையா?
ஆமாமா, அங்கிட்ட எல்லாம் மழைமா, இங்க மழை இல்லையா?
இல்லைண்ணே, என்கிட்ட மழை இல்லை, பனிதான்.
ஏன் கொட்டை பணியில வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உள்ள போகாம?
அப்போ போனவங்க இன்ன வரைக்கும் வரவே இல்லை. என்னாச்சும் ஏதாச்சும் தான் உட்காந்துருந்தோம். ஆசிரமத்துக்கு சாப்பாடுலாம் கொடுத்தீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
அடே ஏமா நீங்க வேற, அந்த ஆசிரமத்துல இருநூத்தி ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. மீதி சாப்பாடு என்ன பண்றது? அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு ஆசிரமத்துக்கு போனா அங்க ஒரு ஐம்பது பேர், அதுக்கப்புறம் இன்னொரு ஆசிரமம் போனா அங்க ஒரு அறுபது பேர் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தான் வாங்கினாங்க. எல்லாரும் சாப்பிட மாட்டாங்கங்க, நீங்க கொஞ்சம் நேரமா வந்துருந்தீங்கன்னா கூட எல்லாரும் சாப்பிடாம இருந்திருப்பாங்க, எல்லாம் அளவா தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்க கம்மியா தான் வாங்கிட்டாங்க. அப்புறமா அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு டிரைவர் தம்பி தான் சொன்னான், ஏன்னா கோவில் வாசல்ல போய் நிறுத்தி நம்ம சாப்பாடு போட்டோம்னா எல்லாரும் வாங்கிக்குவாங்க அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு மேட்டுப்பாளையத்துக்காக பத்திரக்கிளியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க நிறுத்தி சாப்பாடை எடுத்து கொடுத்ததுதான் கட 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 கடன்னு எல்லாரும் வந்தாங்கம்மா.
ஆமா.
அப்படியே அள்ளி கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அப்பாடா, எப்படியோ எதுவும் மிச்சப்படலைல்லனே.
ஏம்மா நம்மளாம் விவசாய குடும்பம், நம்ம போய் அப்படி சாப்பாடை வீண் பண்ணுவோமா? ஏதோ ஒண்ணு நமக்கு பிரயோஜனமா இல்லைனாலும் அடுத்தவங்க வயிறாரு நிறையணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
உள்ள அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
என்ன பண்ணுவாங்க, சும்மா தான் இப்போ உட்காந்துருக்காங்க.
சரி சரி, இந்த பாத்திரம்லாம் இருக்கு கழுவணும்.
சரி எடுத்துட்டாங்க, நாங்கள் போட்டு கழுவிக்கிறோம்.
சரி அப்ப நாங்க எடுத்து வைக்கிறோம்.
ம் சரிண்ணே, நான் உள்ளே போயிட்டு சோப்பு டப்பா அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாத்திரம் விளக்குறதுக்கு. இது ஏன் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா மனசு தான் வருத்தமாக இருக்கும். சரி விடுங்க, அதையே பற்றி யோசிச்சுட்டு இருக்க வேணாம். இனி அடுத்து ஆக வேண்டிய வேலையை தான் பார்க்கணும். எந்திரிங்க எந்திரிங்க, சாப்பிடுவீங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாமா. என்ன ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு மதியானமும் சாப்பிடலை, அப்படி சாப்பிடாம வந்து உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கா? இன்னைக்கு எடுக்கிறதுக்கு மட்டும் என்ன இருக்கு? இது எப்படியா இருந்தாலும் சாப்பாடு தான் மிச்சப்படாமல் போய் ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, அப்புறம் என்ன? அம்புட்டு செலவு பண்ணி என்னமா இருக்கு, ஒரு ரூபா கூட லாபம்னு இல்லை. என்ன இல்லை, அதான் உன் மாமியார் வீட்டில் ஐம்பதாயிரம் வச்சாங்க, இந்த உங்கள் நாத்தனை ஐம்பது ஐயாயிரம் ரூபா வச்சாங்க, அந்த தம்பி ஐயாயிரம் வச்சுது, அதுலேயே அறுபதாயிரம் பக்கம் வந்துருச்சுல்ல. அப்புறம் ஆள் ஆளுக்கு ஆயிரம் ஐநூறு நூறு இரநூறுன்னு வச்சாங்க, அதுலேயே வந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன? போமா, நாங்கள் கூட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கோம். எப்படியோ ஒரு கடனை அடைச்சி விடலான்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா எழுபதாயிரம். எழுபதாயிரம் எந்த மூலைக்கு காணும்? இந்த நாற்பதாயிரம் இந்த நாளைக்கு டியூ கட்டணும், அவனுக்கு கொடுக்கணும், வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த சமையல் செஞ்ச அண்ணனுக்கு காசு கொடுக்கணும். என்னத்தை பண்ணுறது? இந்த இந்த காசை வச்சு தான் இங்கே ஒருத்திக்கு பத்தாயிரம் கொடுக்கணும், அதை வேற கொடுக்கணும்னு இருந்தேன். கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு. இங்கே பாரு, ஏற்றம் இறக்கம் இருக்கிறது தான் வாழ்க்கை, எதை பற்றி யோசிக்க கூடாது, சரியா? விடு, பார்த்துக்கலாம். அத்தை ஆ வாமா வா, ஆசிரமத்துக்கு போய் சாப்பாடு கொடுக்குறேன்னு போனவங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓ சரிம்மா சரிம்மா, எல்லாரும் வாங்கிக்கிட்டாங்களா? ஆ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த பாத்திரம்லாம் இருக்குது கழுவணும், அதான் பாத்திரம் விளக்குற சோப்பு இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்கலான்னு வந்தேன். எங்கடி இருக்குது? இங்கே இருக்கா? எங்கே இருக்குது? எல்லாம் பழைய வீட்டில் தான் இருக்குது. சரி நான் எடுத்து கழுவிக்கிறேன். இருமா நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து போட்டு கழுவுவோம். அத்தை நேற்று ராத்திரி நீங்கள் தூக்கமே இல்லை, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் இருங்க, நான் உமா அவரெல்லாம் இருக்காங்க, நாங்களாம் ஆளுக்கு ஒரு ப இதுன்னு இழுத்து போட்டு எல்லாத்தையும் கழுவிடுவோம். இல்லைம்மா உங்களுக்கு எதுக்கு சிரமம், நம்ம வீடு இதில் என்னத்தை போய் சிரமம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். பார்த்துக்க, இந்த பிள்ளையை தான் குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பாரு, நம்ம வீட்டு வேலையை இழுத்து போட்டு பார்க்குது வைக்குது. நான் மட்டுமா தூங்கலை, அந்த பிள்ளையும் நேற்று வந்ததுலேருந்து தூங்கலை. இதுதாண்டி, இதுதான் சொந்த பந்தம் தெரியுமா? ஆமாம் ஆமாம், சொந்த பந்தம். எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சு ஒருத்தன் வரல சொல்லி வச்ச மாதிரி. இங்கே பாரு, நம்ம உள்ளங்கையவே எடுத்துக்கிட்டோம்னா எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு விரல் மேலேயும் ஒரு விரல் கீழேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்தில் தான் இருக்குது. அப்படிதான் எல்லா சொந்த பந்தமும், சரியா?
எல்லாரும் ஒன்று போல இருக்க மாட்டாங்க. நமக்கு என்றைக்குமே காசு பணம் இருந்தாலும் இல்லைனாலும் எப்படி ஒரு சொந்தம் இருக்கோ அதைத்தான் நம்ம காலம் முழுக்க எடுத்துக்கிட்டு போகணும். சும்மா நம்ம காசு இருக்கும்போது நம்ம கூட வர்றதும் கூட கும்பிடு போடுறதும் இல்லைன்னா துரத்தி விடுறதும் இப்படியாப்பட்டவங்கள நம்ம பக்கம் அண்டவே விடக்கூடாது. பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்படுறீங்கன்னு உங்கள் மாமியார் ஐம்பதாயிரத்தை கொண்டு வந்து நீட்டுறாங்க. ஆ, அவங்கள நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ம் நீங்கள் அவங்களும் இல்லைன்னு வச்சுக்க ஐம்பதாயிரத்துக்கும் உன் பொழப்பு நக்கிட்டு போயிருக்கோம். இந்த அவங்களும் வந்து மொய் வைக்கலன்னு வையே, நீ சொல்றியே நாற்பதாயிரம் டியூ கட்டணும், அவங்களுக்கு பத்தாயிரம் கொடுக்கணும், வாடகை கட்டணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு. அதெல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஏதோ க நல்ல கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ற கதையை கடவுளாக பார்த்து உங்களுக்கு வந்து கொடுத்து உதவி இருக்காங்க. என்னைக்கு அந்த நன்றியை மட்டும் மறந்துடாத. இந்நேரத்துக்கு அந்த மனுஷன் தூங்கி இருப்பார். இதுதான் சரி. இப்பயே இதை எடுத்துக்கிட்டு போய் பையனை பார்த்து இதை கொடுத்துக்கிட்டு வந்துடலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் போகவே முடியாது. கதவு திறந்தே இருக்கு, சாத்தி வைக்கலாம்ல, ராத்திரிக்கு கொசு கடிக்கும். ஆ வாச்சபந்தி மாடெல்லாம் இருக்குல்ல, அதனால ராத்திரிக்கு இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் கொசு புடுங்கி எடுத்துருதுமா, தூங்க முடியல. ஒரு கொசு பத்தி வாங்கிட்டு வந்தா கூட பரவாயில்ல. சரி, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். வரும்போது வாங்கிட்டு வரியா? என்ன பையன் வச்சுக்கிட்டு இருக்க, எங்க போற? அது ஒன்றும் இல்லை, மருமவளுக்கும் பையனுக்கு அவருக்குன்னு துணி எடுத்தோம்ல, அதான் அந்த துணியை கொண்டு போய் கொடுத்துட்டு வரலான்னு. என்ன தங்கம் இந்த நேரத்தில் யார் இருப்பா நீ போய் கொடுக்குறேன்ற? பையன் எப்படியும் பத்து மணிக்கு தான் கடை சாத்துவான். அதான் சரி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அதுவும் இந்நேரத்துக்கு அவர் தூங்கி இருப்பார். அவர் முழிச்சிருந்தாருன்னா பேசவும் முடியாது. பையனும் வேற வேலை செய்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியல. தெரிஞ்சாலாவது அங்கேயாவது போய் கொடுக்கலான்னா இப்போ மருமக ஊரில் இல்லாதனால கடையும் இவன் பார்த்துக்கிறதுனால எங்கிட்டும் போகிறதில்ல போல இருக்கு. அதான் ஏற்கனவே அங்கிட்டு போனால் உன் வீட்டுக்காரரு உன்னை பார்த்து அப்படி தான் பேச்சு பேசுவார். இப்போ வேற போகிறேன்ற. சரி போய் பார்த்து கொடுத்துட்டு வா. ம் சரி, பார்த்து பத்திரமா இரு சவந்தி. நான் தான் போயிட்டு ஒடியாந்துடுறேன். வரும்போது கொசுவத்தி வாங்கிட்டு வரேன். வேற எதுவும் வேணுமா? வேற எதுவும் வேண்டாம், நீ பத்திரமா போயிட்டு வா. அங்கிட்டெல்லாம் முச்சந்திக்கிட்டெல்லாம் நாயெல்லாம் கிடக்குது, கடிச்சு கிடிச்சிட போகுது. சரியா? ஆ ஆ நான் போயிட்டு வரேன். நீ கதவை சாத்திட்டு படு. ஆ. என்னடி இது, எந்த ஊர்லயாவது இந்த மாதிரி நடக்குமா? கல்யாணம் அவங்களுக்கு தான் முடிவாகி போச்சு. இன்னும் என்ன மூணே மூணு நாள் தான், அது சட்டுன்னு கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள நடந்துரும். இவங்க என்ன பைத்தியக்காரத்தனமா நாளைக்கு கல்யாணத்தை வைக்கிறேன், அதுக்கப்புறம் அன்னைக்கு ரிசப்ஷனை வைக்கிறேன்னு என்ன பைத்தியமாடி இவனுங்க. அதாண்டி எனக்குமே ஒன்றும் புரியல. இவர்கிட்ட கேட்டா அந்த சம்மந்தியோட அத்தை இப்போ சீரியஸாக இருக்காங்க, இப்பயும் அப்போன்னு இருக்காங்க. இது மண்டையை கிண்டையை போட்டால் அப்புறம் கல்யாணம் பேச்சுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகி போயிடும் அப்படி இப்படின்றாங்களாம். அதனால தான் இப்பயே முடிக்கணும் இப்பயே முடிக்கணும்னு. ஐயோ என்னடி இது, பையனுக்கு கல்யாணத்தை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் நம்ம ஒரு ஆசை வச்சுக்கிட்டு இருந்தா அவங்க என்ன இப்படி பண்றாங்க? அதான் எனக்குமே ஒன்றும் புரியலடி. இப்படியே ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுத்து தானே ஆகணும். இப்படி அவசரப்பட்டா என்ன பண்ண முடியும்? நம்மளும் நாலு பேத்துக்கு சொல்லணும் வைக்கணும். அதை தாண்டி நானும் சொன்னேன், இவ்வளோ தூரம் பையனுக்கு எந்த கெட்ட பேரும் இல்லாமல் வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடி நம்ம தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணோம், யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல். அதனால் சீரழிஞ்சு சின்ன பின்னாகி வாழ்க்கையே வெறுத்து போய் சாகிற நிலைமைக்கெல்லாம் போய் இப்போ இப்படி வந்து நல்லா இருக்கும். நம்ம பையனுக்காவது நல்லபடியாக கல்யாணம் பண்ணி நல்லா வச்சுக்கணும்னு பார்த்தா அதான் எனக்குமே ஒன்றும் புரியல.
இவங்க இப்படி சொல்கிறாங்க.
ஆனால் அந்த மனுஷங்கிட்ட நான் சொல்லிட்டேன், நான் இல்லாமல் என் பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியாதுன்னு. இவரு நீ காலையில் கிளம்பி வெள்ளனையா வா அப்படின்னாரு. இன்னைக்கு அங்கேருந்து நேரமாக வந்திருந்தானா இன்னைக்கு ஆறு மணி பஸ்ஸுக்கு கிளம்பி போயிருப்பேன்.
இப்போ மணி ஆகி போச்சு, எங்கிட்டு போறது? ஆமா ஆமா, வந்துட்டு அப்படியே உடனே கிளம்புவ. இந்த கறியை தான் ஆக்கணும் வைக்கணும். இரு இரு கம்மனு. ஆனா நீ வேறடி, அந்த மனுஷனே போய் அங்க பத்திரகாளி அக்கா வீட்டுல போயிட்டு பத்திரிக்கை வைக்க போனது அங்கேயே கறியை சாப்பிட்டு பிடிச்சேன்னு நான் திட்டி இப்படி கிடந்தேன். நீ வேற. ம் சரி சரி. பத்திரகாளி அக்காலாம் நல்லா இருக்காங்களாமா? ஆ நல்லா இருக்காங்களாமா. ஃபோனில் பேசினேன், வாங்கக்கான்னு எல்லாம் வாரேன்னு இருக்காங்க. இந்த பக்கமே வர்றதில்ல. ஆமாம்மா, அவங்க பையன் நல்லா சம்பாதிக்கிறாங்க ரெண்டு பேருமே, மருமகளும் பையனும். அதனால அதுக்கப்புறம் எதுக்கு இங்கே வந்துக்கிட்டு அங்கிட்டே எல்லாம் இருக்காங்க. ம் ஆனால் காசுக்கு குறையவே இல்லை. ஆமாம்மா, மருமக வீட்லேயுமே சின்ன பொண்ணு ஒரே ஒரு பிள்ளை தானே, அங்கிட்டும் சொத்து இவங்களுக்கு இங்கிட்டும் சொத்து, காசு பணம்லாம் கொலை கொலையா கொலிக்குது. பாத்தியாடி, இல்லாதப்பட்டவங்க கிட்ட காசு வர மாட்டேங்குது, இருக்கிறவங்க கிட்ட காசு மழை போல குவியுது. ஆமாண்டி, என்னத்த பண்றது? இல்லாதப்பட்டவங்களுக்கு நமக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா கடன் அடைச்சிடலாம். எங்க நமக்கெல்லாம் அந்த கண்ணில் வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல. இந்த போனஸ் வரும், இந்த ம பிள்ளைக்கு தலை தீபாவளி வேற, ஏதோ இந்த நகை நட்டு எடுக்கணும் வைக்கணும்ட்டு ஒரு சொல்லிக்கிட்டு கிடந்தாரு. அதை வேற செய்யணும் வைக்கணும். என்ன இப்போ ஒன்றும் புரியலை எனக்கு. இந்த வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது. ம் ம் அதுலேயும் எப்படியோ தெரியலடி, இந்த வசதியாக இருக்கவங்களுக்கு தானே ஆம்பளை பசங்களா பிறக்குது, நமக்கெல்லாம் பாரு பொம்பளை பிள்ளைங்களா பிறக்குது. அவங்களுக்கு சீர்சனத்தையோட எல்லாம் வராங்க. நம்ம இங்கே க இல்லாதப்பட்டதோட கடனை உடனே வாங்கி கட்டி கொடுக்குறோம். என்ன கடவுளை, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உனக்கு என்னப்பா, வசதியான வீட்டுல இருந்து மருமக வருது, அப்புறம் என்ன கவலை? அட ஏண்டி, ஏற்கனவே அப்படிதான் வசதியான மருமகன்னு சொல்லி இந்த சின்ன பொண்ணு முதல்ல வந்தப்ப பத்திரகாளி அக்காவை எப்படி தெரியுமா கஷ்டப்படுத்துவாங்க. ஒரு பத்தஞ்சு கூட கையில கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு மருமக எப்படி இருக்காளோ என்னவோ. நம்ம யாரையும் எதிர்பார்க்க மாட்டோம். நினைச்சாங்க வேலை வெட்டியும் போய் பார்த்து ஏதோ ஒன்று பண்ணிடுவான். இருந்தாலும் ஒரு பக்கம் பயமா இருக்கு.
எனக்கு அந்த விஷயத்துல எல்லாம் கவலையே கிடையாதுடி. என் மாப்பிள்ளை சொக்க தங்கம், புள்ளைய நல்லா தங்க தங்கமா தாங்குறாரு.
சொக்க தங்கம்மா, ஐயோ முத்துவெல்லாம் வந்துட்டு அவங்க ஆத்தாவுக்கு எப்படின்னு தெரியல. முத்துன்னு குணம் வச்ச பையன்றனால கரெக்டா முத்துன்னு பேர் வச்சிருக்கா பாரு. பொண்டாட்டியும் அவங்க அப்பாவையும் தாங்க தாங்கன்னு தாங்க வேண்டி. இந்த புள்ள கடையில உட்காந்துக்கிட்டு இருமுனுச்சுன்னு வச்சுக்கோ, நீ உடனே தண்ணி எடுத்துக்கிட்டு ஓடி வர்றது என்ன, சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறது என்ன, ஆள் இல்லைன்னா ஊட்டி விடுறது என்ன அப்படின்னு தங்க தங்கமா தாங்குறாண்டி. எப்படித்தான் அந்த தங்கத்துக்கு இப்படி ஒரு பையன்னு தெரியல.
ஏடி, தங்கத்தோட குணம் மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் என் தம்பியோட குணம் இருக்கக்கூடாதா? என் தம்பியும் தங்கமானவன் தான்.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
பாவம் பையன் என்ன பண்றானோ ஏது பண்றானோ. இந்த தீபாவளிக்கு தான் வர சொல்லி எல்லாம் பண்ணலான்னு பார்த்தா இவங்க எங்கிட்டு வராங்க, வரவே மாட்டேங்கிறாங்க. நான் தான் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வரணும்.
ம்.
ம் எல்லாரும் தூங்கிட்டாங்க, இதுதான் சரியான நேரம். ம் அந்த ரூமா இந்த ரூமா? சரி, ஏதோ ஒரு ரூமு. இந்த ரூமுக்கே முதல்ல போவோம். லைலாவை பார்த்து என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்போம். லைலா, லைலா,
நேற்று நான் பார்த்ததும் உன்னைதானா சொல்,
லைலா,
இன்று நான் கேட்பதும் உந்தன் குரலா சொல்.
லைலா, லைலா, என்ன ஆச்சு? என்ன ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற? Not reachable வருது, பிஸின்னு வருது, சுவிட்ச் ஆஃப்னு வருது. உன் ஃபோன் எங்கம்மா?
அசோக், அசோக்,
என்ன ஆச்சு லைலா?
அசோக், உன்னை என்னை எங்க அப்பா சேர விட மாட்டார் அசோக், சேர விட மாட்டார் அசோக்.
இங்க பாரு, இத்தனை மாசம் கழிச்சு உன் கூட வந்து நான் பேசியிருக்கேன். நீ என்கிட்ட மனசு விட்டு பேசி எனக்காக மாறி இருக்கனா, இதுல இருந்து தெரிய வேணாமா இந்த பிரபஞ்சம் உன்னை என்னையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்குதுன்னு?
ஐயோ அசோக், உனக்கு புரியுதா புரியலையா? எங்க அப்பா அம்மா எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இதுதான் இன்னும் மூணு நாள் இருக்குல்ல, நாளைக்கே நம்ம போயிடலாம். என்ன பண்ற? போயிருவோம். இப்பயே ஒரு நிமிஷம் யோசிக்க வேணாம். கதவை திறந்து வா, நான் இருக்கேன்.
ஐயோ அசோக், எங்க அப்பா அம்மா திடீர்னு முடிவு பண்ணி நாளைக்கு கல்யாணம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது நாளைக்கு கல்யாணம் பண்றாங்களா? யாரை கிட்ட பண்றாங்க? என்ன இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க?
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல அசோக், எப்படியாவது என்ன கூட்டிட்டு போயிரு அசோக். எங்க அப்பா என்னைய ரூம்லயே அடைச்சு வச்சிருக்காரு, என் போன் எல்லாம் உடைச்சிட்டாரு.
என்னது, ரூம்ல அடைச்சு வச்சு போனில் உடைச்சிட்டாரா? என்ன சொல்ற?
ஆமா அசோக், என்ன சிற கைதி மாதிரி வீட்லயே கைதி மாதிரி அடைச்சு வச்சிருக்காங்க அசோக்.
உங்க அப்பா இப்படி பண்ற வரைக்கும் உங்க அம்மா என்ன பாத்துக்கிட்டா இருந்துச்சு, எதுவும் கேட்கலையா?
அவங்க அதுக்கு மேல அவர் என்னை அடிச்சா கூட அவங்க எதுவுமே கேட்கல. கழுத்தை பிடிச்சு நெரிச்சு என்ன ஒரு வழி ஆக்கிட்டாங்க அசோக்.
அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா ஏன் பொண்டாட்டிய அவரு கை நீட்டி அடிச்சு கழுத்தை நெரிப்பாரு நான் இருக்கும்போது.
என்னது?
அது என்னன்னா, நான் ஒருத்தன் இருக்கும்போது உன்னைய போய் எப்படி கை நீட்ட முடியும்னு சொன்னேன். யாரா இருந்தாலும் என்னை தாண்டியில உன்னை தொடணும், அதை சொன்னேன்.
அசோக், என்னால இங்க இருக்க முடியாது அசோக், என்னை கூட்டிட்டு போயிரு அசோக், என்னை கூட்டிட்டு போயிரு.
கேரு, எனக்கு நீ உனக்கு நானு நான் முடிவு பண்ணிட்டேன். நம்ம கிட்டையில வேற யாரும் வர முடியாது. உன் கழுத்துல தாலினா அது நான் கட்டுறது தான்.
ஐயோ உனக்கு எங்க அப்பாவை பத்தி புரியாது.
பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் ஃபோனை உடச்சிட்டாரு தானே, நான் என்னோட ஃபோனை தரேன், நீ பத்திரமா வச்சுக்கோ. அதில் லொக்கேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோ. நான் நீ எங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு வருவேன், சரியா? இங்கே பாரு, பார்த்துக்கலாம், சரியா? நான் இருக்கேன்.
ம், அவர் தூங்கிட்டார் போல, ஆள் இல்லை. பையன்கிட்ட போய் கொடுத்துட வேண்டிதான். முத்து,
என்ன வேணும்? வாங்க, என்ன வேணும்?
என்னடா ஏதோ மூணாவது மனுஷங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி என்ன வேணுன்ற? வாமான்னு உன் வாயில கூப்பிட மாட்டியா?